ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்பின் மாற்றியமைக்கப்பட்ட திட்டத்திற்கு அதிபர் ஜெலன்ஸ்கி வரவேற்பு தெரிவித்து கிரீன் சிக்னல் காட்டியுள்ள நிலையில் அதிபர் ட்ரம்ப் எடுத்துள்ள சபதம் உலக நாடுகளின் கவனத்தை பெற்றுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அதிபர் ட்ரம்ப் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார் மற்றும் பல பேச்சுவார்த்தைகளும் நடந்தன. ஆனால் எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் இஸ்ரேல் உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு பயன்படுத்திய அதே ஃபார்முலாவை அதிபர் ட்ரம்ப் கையில் எடுத்தார். அதன்படி இருபத்தி எட்டு அம்ச அமைதி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ரஷ்யாவுடன் சேர்ந்து அமெரிக்கா உருவாக்கியது. இந்த திட்டத்தை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் ஏற்க வேண்டும், இல்லாவிட்டால் உக்ரைனுக்கு அளித்து வரும் ஆதரவை நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் கெடு விதித்திருந்தார். இத்திட்டம் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் உக்ரைனுக்கு பாதகமாகவும் இருந்ததால் உக்ரைன் உட்பட ஐரோப்பா நாடுகள் அதில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என கருத்து தெரிவித்திருந்தனர். இதனால் அமைதி திட்டத்தில் இடம்பெறும் அம்சங்கள் குறித்து ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகளுடன் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் அமைதி திட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அமைதி திட்டத்தில் மாற்றியமைக்கப்பட்ட அம்சங்கள் ரஷ்யாவுடனான போரை நிறுத்துவதற்கான மிக ஆழமான ஒப்பந்தம் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: அமெரிக்கா தலைமையில் உருவாக்கப்படும் அமைதி ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் போரை நிறுத்துவதற்கான ஆழமான ஒப்பந்தங்களாக விரிவுபடுத்த முடியும். இந்த விவகாரத்தில் அமெரிக்கா மற்றும் அதிபர் ட்ரம்பிடம் மேலும் தீவிர ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கிறேன். அமெரிக்காவின் பலத்திற்கேற்ப ரஷ்யா செயல்பட்டு வருகிறது. அமைதி திட்டத்தில் இடம்பெற வேண்டிய முக்கிய விஷயங்கள் குறித்து அதிபர் ட்ரம்புடன் ஆலோசனை நடத்த தயாராக உள்ளேன். அமைதி திட்டம் ஐரோப்பா பாதுகாப்பு முடிவுகளையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பதால் ஐரோப்பியா தலைவர்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் உக்ரைன் அதிபர் இந்த மாற்றியமைக்கப்பட்ட திட்டத்திற்கு வரவேற்பு அளித்துள்ளதோடு அமெரிக்காவிற்கு அதிபர் ஜெலன்ஸ்கி பயணம் செய்ய விரும்பும் நிலையில் தற்போது அதிபர் ட்ரம்ப் அவர் வர விரும்புகிறார், ஆனால் நாம் முதலில் ஒரு ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் அமைதி திட்டம் இறுதியாகும் வரை அதிபர் புதின் மற்றும் ஜெலன்ஸ்கியை சந்திக்க மாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உக்ரைனுக்கு கெடு விதித்திருந்த ட்ரம்ப் தற்போது அத்திட்டத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டால் அதை நீடிக்க தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மாற்றியமைக்கப்பட்ட திட்டம் ரஷ்யா உக்ரைன் போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.